SIR விவகாரத்தை கையில் எடுத்து தற்போது திமுக செய்து வரும் அரசியல்தான் தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான விவகாரமாக மாறியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய சுற்றுப்பயணத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் nainar nagendran SIR விவகாரத்தில் சில திடுக்கிடும் தகவல்களை ஓப்பனாக பேசியுள்ளார். இது தற்போது தமிழக அரசியலில் விவாதத்தை கிளப்பியுள்ளது.
இப்போது 20 வருஷத்துக்கு ஒருக்க வாக்கெடுப்பு சரிபார்ப்பது எல்லா ஊர்லயும் நடக்கும். அதுக்கு ஆங்கிலத்துல சார் அப்படின்னு பேர். அது வேண்டாம்னு உயர்நீதிமன்றத்துக்கு போறார். என்ன அர்த்தம் இருக்கிறது? அதுல என்ன கெடுதல் இருக்கிறது? ஏன் இந்த நிலைமை உங்களுக்கு? இப்பொழுது 91% இன்னைக்கு வாக்கெடுப்பு கணக்கு முடிந்திருக்கிறது. 99% வாக்காளர்களுக்கு இந்த ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. 91% எல்லா பணியும் முடிஞ்சிருச்சு. ஆக கோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு வாக்காளர் சரிபார்ப்பு சரியாக நடந்திருக்கிறது. ஏன் பயப்படுகிறான்னு சொன்னா, அண்மையில் நடந்த பீகார் மாநிலத்தில் நடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் 243 இடத்துல போட்டியிட்டு 202 இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி ஜெயிச்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு. அங்க 65 லட்சம் வாக்காளர்கள் இல்ல, 30 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நமது தமிழ்நாட்டில் 2002 யாரெல்லாம் இறந்து போனாங்களோ, ஆனா இன்னைக்கு வர 20 வருஷம் உயிரோடயே இருக்காங்க. எங்க உயிரோட இருக்காங்க? வாக்காளர் பட்டியல் உயிரோட இருக்காங்க. எதுக்கு உயிரோட இருக்காங்க? திமுக ஆரம்பி அந்த ஓட்டை போட்டு ஜெயிக்கணும். அப்படி கொளத்தூர் தொகுதியில, முதலமைச்சர் தொகுதியில, கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதியில 10,000 ஓட்டு அதிகமா இருக்கு. கொளத்தூர் தொகுதியில மட்டும் செத்து போன முறை 10,000 பேர் உயிரோட வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு தான் இன்னைக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க. என்னுடைய திருநெல்வேலி தொகுதியில ஒரு பூத்துல மட்டும் பூத் இருக்கு. மொத்தம் 3,30,000 ஓட்டு இருக்கு. 313 பூத் இருக்கு. ஒரு பூத்துல மட்டும் 20 பேர் செத்து போயிருக்காங்க. 20 வருஷமா அவங்களும் உயிரோட தான் இருக்காங்க. அதை சரி பார்க்கறது தான் இப்ப அதுக்கான வேலையில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது நாட்டில் எல்லா இடங்களிலும் நடைபெறக்கூடிய வேலை ஒண்ணுதான். 20 வருஷம் 20 வருடத்திற்கு ஒருக்க இந்த வாக்காளரை சரி பார்ப்பான். இதுல இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். சரி, திருப்பரங்குன்றம் மலையில முருகன் இருக்கார். திருப்பரங்குன்றம் மலையில முருகன் இருக்கார், எல்லாத்துக்கும் தெரியும். காலங்காலமாக நம்மெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில வந்து எல்லாரும் ஏத்துவாங்க, நம்மளாம் போயிருக்கோம், போயிட்டு இருக்கிறோம். ஆனா திருப்பரங்குன்றம் மலையில மட்டும் ஒரு ஸ்டே வாங்கி வச்சுட்டாங்க. என்ன ஸ்டே வாங்கி வச்சாலும் அங்க தீபம் ஏத்தக்கூடாது அப்படி. அதை ஒருத்தர் நம்ம ஆள் ஒருத்தர் போராடி உயர்நீதிமன்றத்தில் வாதாடி நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்புன்னா, திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை ஏத்தலாம், எல்லாருமே ஏத்துங்க, அந்த கம்பத்துல ஏத்துங்கன்னு தீர்ப்பு வந்து. ஆனா அதற்கும் இன்னைக்கு ஸ்டே வாங்க போயிருக்காங்க. யாருன்னா நம்மளோட அறநிலையத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள் தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டே வாங்க போயிருக்காங்க. ஒரு பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகிறீர்களா இல்லையா?
நீங்கள் எல்லா நிகழ்வுகளுக்கும் வாழ்த்து சொல்றீங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்லை. அவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கு.